வணக்கம் மக்களே, நம்ம சேனலில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்க சுற்றுலா தலங்களை வந்து எப்படி குறைந்த செலவில் பட்ஜெட்டில் பஸ் மற்றும் ட்ரெயினில் போயிட்டு சுற்றி பார்க்கலாம் அப்படின்றத பற்றின வீடியோக்களை நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். ஏற்கனவே நம்ம சேனலில் 2 வீடியோ போட்டிருக்கோம். அதில் கன்னியாகுமரி மற்றும் மாத்தூர் தொட்டிப்பாலம் இங்கெல்லாம் வந்து எப்படி போகலாம் அப்படின்றத பற்றின ஒரு வீடியோ ஏற்கனவே போட்டிருக்கோம். பார்க்காதவங்க அதை பார்த்துட்டு வந்துருங்க. இந்த வீடியோவில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்க இன்னொரு முக்கியமான சுற்றுலாத்தலமான திற்பரப்பு அருவி. இந்த அருவிக்கு எப்படி போகணும், பஸ் ரூட்டு என்ன, பஸ்ஸில் போகிற மாதிரியா இருந்தால் எந்தெந்த டைமிங்கில் பஸ் இருக்குது, அதுக்கு எவ்வளோ செலவாகும் அப்படின்ற இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். போன வீடியோவில் தக்கலையிலேருந்து மாத்தூர் தொட்டிப்பாலத்துக்கு ஒரு பஸ்ஸில் வந்திருப்போம். ஸோ அந்த பஸ்ஸில் இறங்கி தான் நம்ம வந்து மாத்தூர் தொட்டிப்பாலத்தை சுற்றி பார்த்தோம். ஸோ மாத்தூர் தொட்டிப்பாலத்தை நீங்கள் பார்த்துட்டு மறுபடியும் நீங்கள் அதே இடத்துல எங்கே இறங்குனீங்களோ அதே இடத்துக்கு வந்தீங்க அப்படின்னா குலசேகரம் போகிறதுக்கான பஸ்ஸு அங்கே வரும். நீங்கள் அந்த பஸ்ஸில் இறங்கி அப்படின்னா குலசேகரம் அங்கேருந்து ஒரு 4-5 கிலோமீட்டர் தான் அந்த குலசேகரம். அங்கே வந்து இறங்கிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து ஒரு ரோடு இருக்குங்க. குலசேகரம் பஸ் ஸ்டாண்டுக்கு போக தேவையில்ல, அதுக்கு முன்னாடியே இந்த 3 ரோடு பிரியும். அதில் இந்த லெஃப்டில் போனீங்கன்னா திற்பரப்பு அருவி. இங்கே வந்து நின்னீங்க அப்படின்னா குலசேகரம்லேருந்தும் இன்னும் நம்ம அந்த அழகிய மண்டபம்லேருந்து வர பஸ் எல்லாமே திற்பரப்பு அருவியில் போயிட்டு இறங்கிடலாம். இங்கேருந்து இந்த இடத்துல இருந்து ஒரு 3-4 கிலோமீட்டர் தான் அந்த திற்பரப்பு அருவி. பஸ் பார்த்தீங்கன்னா டைமிங்க்கு தான் பஸ் இருக்குது. ஸோ எனக்கு நேரம் இல்லாததுனால நான் என்ன பண்ணிட்டேன்னா, அங்கேருந்து ஆட்டோக்காரங்க இருப்பாங்க, பஸ் ஸ்டாண்ட்லேயே ஆட்டோக்காரங்க இருப்பாங்க. அவங்கக்கிட்ட கேட்டிங்கன்னா ஒரு 150 ரூபா சார்ஜ் பண்ணுவாங்க. ஒரு ஆளுக்கும் போனாலும் அதே காசு தான். சப்போஸ் நீங்கள் வந்து ஷேர் பண்ணி போகிறது இருந்தாலும் போய்க்கலாம். நான் வந்து ஒரு ஃபேமிலி இருந்தாங்க, அவங்க ஒரு 3 பேர், நான் ஒருத்தவன். ஸோ 4 பேராக சேர்ந்து போனோம். ஒரு 30 ரூபாயில் நான் வந்து திற்பரப்பு அருவிக்கு போய் சேர்ந்துட்டேன். உள்ளே வந்தீங்க அப்படின்னா இங்கேயே வந்து உங்களுக்கு முன்னாடியே கார் பார்க்கிங் இருக்குது. அங்கேயே உங்களுடைய வாகனங்களை நிறுத்திக்கலாம். இதோ தெரியுது பாருங்கள், இது வந்து போட்டிங் போகிறதுக்கான வழி. நம்ம திரும்பி வரும்பொழுது அந்த இடத்த பற்றி பார்க்கலாம். இந்த வழி தாங்க அந்த அருவிக்கு போகிறதுக்கான வழி. ஸோ போகிறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு அங்கே நுழைவு கட்டணம் வந்து அங்கே சார்ஜ் பண்ணுறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா 10 ரூபாய் ஒரு ஆளுக்கு வந்து 10 ரூபாய் சார்ஜ் பண்ணுறாங்க. இங்கேயே நீங்கள் போட்டிங்க்கும் டிக்கெட் வாங்கிக்கலாம். போட்டிங்க்கு பார்த்தீங்கன்னா 50 ரூபாய். இப்போ வாங்க உள்ளே போயிட்டு அந்த ஃபால்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வரலாம்.
வாங்க இப்போ உள்ளே போயிட்டு வேறு என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். இங்கே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு லாக்கர் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. அதே மாதிரி பெண்கள் வந்து குளிக்கிறதுக்கு தனியாக இடமும், ஆண்கள் வந்து குளிக்கிறதுக்கு தனியாக இடமும் இருக்குது. உடை மாற்றுறதுக்கு தனியாக வந்து வசதி செஞ்சு வச்சுருக்காங்க. அதே போல் குழந்தைங்க வந்து தனியாக விளையாடுறதுக்கு தனியாக வந்து ஒரு ஸ்விம்மிங் பூல் மாதிரி ஒரு இடம் வச்சுருக்காங்க. ஸோ அங்கே வந்து அந்த ரப்பர் டியூப்லாம் போட்டு அங்கே வந்து குழந்தைங்களாம் விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு வந்து நீங்கள் தனியாக பே பண்ணுற மாதிரி இருக்கும். இன்னும் உள்ளே வந்தீங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு சில்ட்ரன்ஸ் பார்க் மாதிரி இங்கே வந்து செட் பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே விளையாடுறதுக்கு நிறைய ஆக்டிவிட்டீஸ்லாம் இருக்குது. இது வந்து ஆனால் ஃபுல்லாக வந்து ஃப்ரீ தாங்க. ஸோ விளையாடிக்கிட்டு இருக்கலாம். அடுத்ததாக அந்த போட்டிங் நடக்கிற இடத்துக்கு வாங்க போயிட்டு வரலாம். ஸோ இதுதான் அந்த போட்டிங் போகிறதுக்கான வழி. நான் முன்னாடியே காட்டியிருப்பேன். இதில் கொஞ்சம் தூரம் வந்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து ஒரு தடுப்பணை மாதிரி இந்த இடத்துல வச்சுருப்பாங்க. ஸோ அந்த தடுப்பணையில் தேங்கி நிற்கிற தண்ணியில் தான் அந்த போட்டிங் வந்து நடக்கும். இந்த தடுப்பணையிலேருந்து வர தண்ணி தாங்க அந்த ஃபால்ஸில் போயிட்டு கீழே விழுறது. இந்த இடத்துல தண்ணி வந்து ரொம்ப அதிகமாக இருந்ததுன்னா எங்கெல்லாம் வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. அது தெரியுது பாருங்கள், அதுதான் அந்த ஃபால்ஸ் இருக்கிற இடம்.
இறங்குறதுக்கு வழி இல்லடா, ஏறுடா ஏறு பார்.
அது தெரியுது பாருங்கள், போட் ஹவுஸ். ஸோ அங்கேருந்து தான் வந்து போட்டிங் வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. நீங்கள் டிக்கெட் எடுக்கிறதா இருந்தால் நீங்கள் அந்த நுழைவு கட்டணம் எடுக்கிறீங்க இல்லைங்களா, அங்கேயே நீங்கள் டிக்கெட் எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா இங்கேயும் வந்து நீங்கள் டிக்கெட் எடுக்கலாம். இங்கே வந்து மோட்டர் போட், பெடல் போட் வந்து இங்கே வந்து இருக்குங்க. நான் வந்து போட்டிங் போகலை, டைம் இல்லாததுனால நான் வந்து உடனே கிளம்பிட்டேன். ஏன்னா அடுத்தது நம்ம Nagercoil ரயில்வே ஸ்டேஷன் போகணும். நமக்கு டைம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 4 ஆக போகுது. நமக்கு இப்போ ரிட்டன் ட்ரெயின் பார்த்தீங்கன்னா 6 மணிக்கு ட்ரெயின் Nagercoil இல். ஸோ அந்த ட்ரெயினை பிடிக்கணும். உடனே இப்போ கிளம்பி ஆகணும். ஞாயிற்றுக்கிழமை மதியம் நம்ம விழுப்புரத்தில் ட்ரெயின் ஏறணும். திங்கக்கிழமை காலையில் கன்னியாகுமரி வந்தோம். ஸோ கன்னியாகுமரி அதிகாலையிலேருந்து இப்போ டைம் பார்த்திங்கன்னா 4 மணி. இது வரைக்கும் நம்ம கன்னியாகுமரி, மாத்தூர் தொட்டிப்பாலம், திற்பரப்பு அருவி இந்த 3 இடங்களை ஒரே நாளில் பஸ்ஸில் மட்டுமே நம்ம வந்து பயணம் செஞ்சு இந்த 3 இடங்களையும் நம்ம சுற்றி பார்த்துருக்கோம் குறைந்த செலவில். இந்த பயணத்தில் நமக்கான செலவு பார்த்திங்கன்னா விழுப்புரம் டு கன்னியாகுமரி 205 ரூபா ரயிலில், கன்னியாகுமரியிலேருந்து Nagercoil வர்றதுக்கு 25 ரூபா, Nagercoil டு தக்கலைக்கு 15 ரூபா, தக்கலை டு மாத்தூர் தொட்டிப்பாலம் 12 ரூபா, மாத்தூர்லேருந்து குலசேகரம் வர்றதுக்கு 10 ரூபா, குலசேகரம்லேருந்து இங்கே இருக்க அந்த திற்பரப்பு அருவிக்கு வர்றதுக்கு 10 ரூபா. ஸோ ரிட்டன் போகிறதுக்கு திற்பரப்பு அருவியிலேருந்து டைரெக்டாக நம்ம அழகிய மண்டபம் போயிட்டோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 20 ரூபா. அழகிய மண்டபம்லேருந்து Nagercoil வடசேரி பஸ் ஸ்டாண்டுக்கு 15 ரூபா. நாகர்கோவிலேருந்து ரிட்டன் விழுப்புரம் போகிறதுக்கு ரயிலில் 200 ரூபா. ஸோ ஆக மொத்தம் நமக்கான செலவு பார்த்திங்கன்னா இந்த ட்ரிப்பில் வெறும் 512 ரூபா. ரிட்டன் போகிறதுக்கு திங்கக்கிழமை எப்பவுமே வந்து ஒரு ஸ்பெஷல் ட்ரெயின் இருக்குங்க, Nagercoil டு சென்னை போகிறது. ஸோ அந்த ட்ரெயினில் நீங்கள் அந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா ஈவினிங் 6 மணிக்கு நாகர்கோவிலேருந்து கிளம்பும். அது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து அன்ரிசர்வ்டு கோச் தான். அதில் நீங்கள் ஏறிக்கலாம். நீங்கள் டிக்கெட் ரிசர்வ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அதே 200 ரூபாய் தான் டிக்கெட் காஸ்ட். இவ்வளோதாங்க நம்மளுடைய கன்னியாகுமரி பயணம் முடிந்தது. இன்னும் நிறைய இடங்களை நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணலான்னு இருக்கோம். ஸோ நம்ம சேனலுக்கு நீங்கள் தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த பயணம் பற்றின மேலும் தகவலுக்கு கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கேள்வியை கேளுங்க. மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம் மக்களே. நன்றி.
போனதுல பிள்ளைங்க சிக்கனா கொடுத்துருக்கீங்க.